ஓகே, முதலாவதாக நான் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகின்றேன்.
இப்பொழுது இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார் ஜெயா நடேசன் அவர்கள். மற்றும் ஒரு அகவையை இன்று அழகோடு நீண்ட காலங்களுக்கு பிறகு காணொலியில் இருக்கின்றார். கொண்டாடும் அவருக்கு இனிய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். உங்கள் வாழ்த்துக்கள், உங்கள் இதுகள் தான் எங்களுக்கு தேவை, ஆசீர்வாதங்கள். ஆகவே ஜெயா நடேசன் அவர்கள் மீண்டும் முடுக்கோடு ஓடி வந்திருக்கின்றார். இன்னும் ஒரு குறுகிய காலத்தில் எல்லாமே சுகம் பெற்று ஓடி வர பிரார்த்தனை வாழ்த்துக்களை விட்டபடியே இன்றைய நாளை எடுத்து வரும் அவருக்கும் ஜெயா நடேசன் அவர்கள் மற்றும் பிள்ளைகள் எல்லோருக்குமே எங்களது நன்றியை கூறியபடி ஜெயா நடேசன் அவர்களுக்கான பிறந்தநாள் வாழ்த்து நேரம் வாருங்கள்.
ஆ ஆ
ஓகே, அதாவது இன்றைய நாள் பிறந்த நாளை கொண்டாடும் எமது அன்பு சகோதரி ஜியா நடேசன், அதாவது அகத்தா அவர்களுக்கு எனது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உரித்தாகுக. அவர் இறைவன் அருளினாலே உடலுள ஆன்மீக சுகங்களோடு இன்னருள் இறைவன் அவருக்கு இன்னருள் தந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றேன். இந்த நோயிலிருந்து அவர் விடுபட்டு நல்ல உடற்பலன் அடைய வேண்டும் என்றும் இந்த வேளையிலே நான் பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றேன். ஆகவே என்னுடைய பிறந்த நாள் எனது குடும்பத்தின் சார்பில் சகோதரி அவர்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதே நேரத்தில் இன்று அகத்தா பேருடைய யாரெல்லாம் இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கும் எனது இறை ஆசிரை வேண்டிக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம் சகோதரி. நன்றி.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜெயா நடேசன்.
நன்றி
மிக அழகாக உண்மையாக மலர்களுக்குள் ஒரு பூ இது என்னும் ஒரு மலர் இருக்கிற மாதிரி பார்க்கும்போது அந்த நீங்கள் அந்த கை உடைந்து இருந்ததுக்கு இவ்வளவு தூரம் ஒழும்பி இன்றைய பிறந்த நாளில் எங்களுக்கு முகங்காட்டி வந்திருப்பது மிக மிக மகிழ்வாக இருக்கிறது. என்றுமே நீங்க என்னென்னத்தை நினைக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஆசி பெற வேண்டும் என்று மனதார வேண்டி இன்றைய பிறந்த நாளில் மனம் நிறைந்து வாழ்த்தி விடபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஜெயா நடேசன்.
நன்றி சௌமர கல்விராஜன் அவர்களுக்கு
நன்றி.
சொல்லிக் கொள்கிறேன்.
வணக்கம் ஜெயாக்கா, வணக்கம் வாணி, வணக்கம் அனைவருக்கும். உண்மையில் மிக மிக மகிழ்ச்சியா இருக்கிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு நேரடியாக பார்க்கக்கூடியதா இருக்கிறது. வெற்றியான உங்களது பாக்கியம் உங்களது பெயரிலேயே அப்படியே இருக்கிறது. அதுபோல நீங்கள் ஒரு பாக்கியம் பெற்றவர்தான் நீங்களும். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எமது குடும்பத்தின் சார்பிலும் பாமுக உறவுகள் சார்பிலும் பாமுக நானும் நீண்ட காலமாக உங்களோட ஒரு சகோதரி மாதிரி நானும் உறவாடி கொண்டு இருக்கிறேன். இன்னும் நீண்ட நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இன்னும் உற்சாகம் பெற்று மிடுக்காய் நீங்களும் இப்படியே மகிழ்ச்சியாக வாழும் காலம் வரையும் மகிழ்ச்சியாக இருக்க உண்மை என் மனம் நிறைந்த வாழ்த்துக்களக்கா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி செல்வி நித்யானந்தன் அவர்களே, உங்களுக்கும் சிறப்பான நன்றிகளை கூறிக்கொள்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம் ஜெயமரர் ஜெயம். இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஜெயாக்கா. தொடர்ந்தும் இப்படியே முடுக்கோடு மீண்டும் முடுக்கோடு வந்த மாதிரி தொடர்ந்து உங்கள் நிகழ்ச்சிகள் இல்லாத எல்லாம் பங்கு பெற்றி உங்களோட மனக்கவலை எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமாக வாழ நானும் வாழ்த்துகின்றேன்.
நன்றி. மனக்கவலையில ஒரு அனுபவம் தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு சிறப்பு நன்றி ஜெயமலர் ஜெயம், உங்களுக்கும் சிறப்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளும்.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனிய உற்சாகமான வணக்கம் ஜெயாண்டி. உங்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறுவதில் மிக மனம் மகிழ்கிறேன். உங்களை பார்த்ததும் மிக சந்தோஷமா இருக்கிறது. பூக்கள் என்றால் தான் ஜெயாண்டி, அது மாதிரி பூக்களோட துல்பனோட வந்திருக்கிறீங்க. இன்றைய நாள் போல எப்பவும் எங்களோட ஓடி வந்து
முதலே வந்துட்டு பூக்கள், நேற்றே வந்துட்டு பூக்கள் எனக்கு
விரிஞ்சு ஒன்றும் பெருகுது, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
விரிஞ்சு இல்லை, நாங்கள் விரிஞ்சா இன்னும் கூட இதாக இருக்கும்.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று நீங்கள் தான் எங்களுக்கு நிறைய ஆசைகளையும் வாழ்த்துக்களையும் எப்பவும் தருவீங்க, உற்சாகத்தையும் தருவீங்க. உங்களை இன்று எங்களுக்கு வாழ்த்து கிடைத்திருக்கிறது. இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜெயந்தி. எப்பவும் சேர்த்தும் சிறப்போடு வாழ வாழ்த்து.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
இது தர்ஷினி சண்முகநாதன் அவர்கள், உங்களுக்கு நன்றியா.
இனிய காலை உற்சாக வணக்கம் அக்கா. அக்காண்டு கூப்பிடுறதுக்கு நீங்க மட்டும்தான் எனக்கு இருக்கிறீங்க. அக்காண்டு எங்க குடும்பத்துல யாரையுமே கூப்பிட
அக்காவோ தங்கையோ சகோதரியோ தாயோ அம்மாவோ எல்லாரும் ஒன்றுதான்.
இல்ல இல்ல, எனக்கு இந்த அக்காண்டு கூப்பிடுற அந்த உரிமை உங்களுக்கு மட்டும்தான் என்னால கூப்பிட முடியும். எனக்கு வயசுல மூத்த நீங்க. ஆகவே உங்களுக்கு இன்று பிறந்த நாள், உங்களுடைய பிறந்த நாளில் நான் அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். நீங்கள் தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட காலம் வாழ வேண்டும். இறைவன் உங்களுக்கு சகல விதமான வல்லமைகளையும் பலன்களையும் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களுடைய நோய்கள் விரைவில் குணமாகும், கவலைப்படாதீர்கள். சற்று நாள் போனாலும் குணமடைவீர்கள், அனுபவத்துல சொல்றேன். ஆகவே இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்களை கூறி நீங்க குடும்பத்தாரோடு சந்தோஷமாக மகிழ்வாக இருக்க வேண்டும் என்று நான் உங்கள் தங்கையாக இருந்து உங்களை அன்போடு இறைவனை பிரார்த்தித்து வேண்டுகின்றேன். வாழ்த்துக்கள் கூறுகிறேன். நன்றி, நன்றி.
நன்றி. உங்களோட வாழ்த்து நீவிஸ் பிலிப்பு உங்களுக்கு சொல்ற நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன்.
வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்தன். எல்லாரும் சுகமா இருக்க வேண்டும். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ஜா நடேசன் அவர்களுக்கு எங்களோட குடும்பம் சார்ந்த மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை கூறுகிறேன். நான் இப்ப குளிக்க வலிக்கிட்டுன்னா பாமுகத்துல நின்றேன். நான் அதான் ஓடி வந்தேன். நான் இப்ப இந்த குளிக்க முதல் நின்றுடும் முடிஞ்சிடும்.
இல்லை, இன்னும் வரையே இல்லை, பத்தரை தான் வருவாங்க வேண்டும்.
நன்றி. சரி.
நன்றி பத்மினி கமலாந்தன், உங்களோட வாழ்த்துக்களுக்கு நன்றி.
ஆனா கவனமாக இருங்கோ, கவனமாக இருக்க காலை வச்சு கொண்டு நடவுங்கோ, இனிமேல் விழக்கூடாது.
இன்னும் அவர் விரும்பித்தானே
விழா இல்லை இது.
இந்த வாழ்க்கை பொன்னாகட்டும்
தற்செயலா
அவர்
இல்ல
பொன்னாகட்டும்.
நெருப்புதானே விழுந்தவர்.
கவனமா நடக்கணும் வாணி மோகன்.
ஆ
கவனமா தான் காலை வச்ச நான் அது என்னன்னு தெரியாது.
ஓ இல்ல விழோணும் கொண்டு வைக்கிற இல்ல தானே.
அது எதிர்பாராம வர்றதான் எங்களுக்கு அது நினைவு வர்றது.
ஆமோ. ஆ சரி.
நான் நினைக்கிறேன் துன்பத்தை தர்றது என்னன்னு சொன்னா இறைவன் தன்னை கூட நினைக்க சொல்லித்தான்.
தர்ஜினின்ற அந்த தர்ஜினி
உண்மையா நான் விழுந்த அடுத்த நாள் எனக்கு ஒரு பிரசன்ட் ஒன்று வந்து ஒரு ஆள் தந்தது, வடிவான ஒரு பேக்கெட் பண்ணி ஒரு ரோசரி சுவமாலை. அப்ப நான் சொல்ற அந்த சுபம் எனக்கு அது காணாத மாதிரி தான் அந்த மாதா எனக்கு அந்த சிவமாலையை ஒரு உடைச்சு பார்க்குறேன்.
ஆ
தங்கச்சி தான் நிற்கிறாள் பக்கத்துல, இவர் நிற்கிறார், எல்லாரும் நிற்கிறேன். நான் அதை உடைக்கிறேன். அது ஒரு ரோசரியில் சிவப்பு பேக்கெட் பண்ணியிருக்கு, வெள்ளியால் சுற்றி இருந்தது. நான் அதை சிரித்து சிரித்து துடையில் வச்சு பார்க்குறேன், முத்தால ஒரு சுகமாலை. அப்போ நான் உண்மையாக நினைத்தேன், நான் சொல்கிற சிவமாலை ஒவ்வொரு நாளும் ஒரு சிவமாலை சொல்கிறேன்.
ம்.
நான் இப்போ 3 சிவமாலை சொல்லி கொண்டு வாரேன்.
ம்.
அது தன்னை நினைக்க மாதா தன்னை கூட நினைக்கும்படியாக எனக்கு இருந்தது. அப்படித்தான் நான் முந்தைய அந்த ஆப்ரேஷன் செய்திருந்த நேரமும் கடைசியாக சீரியஸாக இருக்கைகளை எனக்கு நினைவே இல்லை. அப்போ நான் எனக்கு ஒரு கனவு வருது, ஆண்டவர் மேலே சிவப்பு உடுப்படுத்தி கொண்டிருக்கிறார், பூக்களால் நிறைந்து இருக்கிறார். அப்படி நான் கீழே இருக்கிறேன். அப்போ எனக்கு அடுத்த நாள் நான் நினைச்ச உடனே பிள்ளைகளுக்கு சொன்னேன், இப்படி ஒரு கனவு கண்டேன். அவர் ஃபாதர் மந்திர அவருக்கு சொன்னேன், அது உமக்கு கட்டாயம் சுகமரம் அந்த சீரியஸாக இருக்கலாம், லிவர் டிரான்ஸ்பிளான்ஸ் ஆப்ரேஷன் செய்திருந்தேன். அது மாதிரி எனக்கு அந்த இறைவன் ஒரு துன்பத்தை தாரது தன்னை கூட நினைக்கும்படியாக. அதான் நான் கோயிலுக்கு போகும்போது நான் அது நடந்தபடியாக எனக்கு அது ஒரு நேற்று அதில் இறங்கி மகள் கூட்டிக் கொண்டு தான் போனது. என்னென்னா நடக்க சொன்னவைகள் வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த வெரிகோஸ் வெயின்ஸ் வேற பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நடந்து கூட்டிக்கான்னு போய்க்கலாம். அந்த இடத்தை பார்த்துட்டு போய் எனக்கு சரியான கவலையாக இருந்தது. நான் விழுந்த இடம் இதில் தான் பிள்ளை விழுந்த நான் அது பிள்ளையை காட்டிக்கொண்டு போகும்போது அப்போ அந்த அது பழைய நினைவுகள் வரும்போது இதாக இருக்கின்றது.
ம்
இன்றைக்கு எனது பிறந்த நாளுக்காக வேண்டி இந்த உண்மையாக ஒரு பாமுகம் எங்களுக்கு ஒரு முத்திரை பதித்ததாக அமைந்திருக்கின்றது. எங்களை ஞாபகப்படுத்தி எங்களை வாழ்த்து வளர்கிறோம். வாழ்த்துக்கள். பிள்ளைகள் காலமேல அடுத்து வாழ்த்தினா அடுத்ததாக எங்களை உறவுகள் கலைவாணி மோகன் அதிபர் அவர்கள், ராகினி அவர்கள் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் குறிக்கின்றேன். நான் ஆதி காலம் தொடங்கி இந்த வானொலி இந்த ரேடியோவிலேருந்து நான் ஆஸ்பத்திரியில இருந்தும் கூட எனக்கு சரியான கவலையாக இருந்தது. இந்த ஒரு மாதத்தில் நான் இவ்வளோ நிகழ்வுகளை இழந்து விட்டேன் என்று இருந்தும் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் கதைக்க முடியாத நிலையில் இருந்தேன். இப்போது என்னால் இயலும் மட்டும் தொடர்ந்து நான் எனது பணி.
ஜெயமலர் அவர்கள் ஒளிவட்டத்துக்குள்ள இருக்கிறார்.
விளங்கல.
நகுலவதி அவர்.
ஜெயமலர் அவர்கள் ஒளி வட்டத்துக்குள்ளே இருக்கிறார். நகுலவதி அவர்கள் ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறார்.
சரியான வெயில் இங்க.
வணக்கம் வாணி.
இல்லை, பின்னால் பின்னால் நல்லா ஒளி வந்தது.
அது மற்ற பக்கம் இருந்தா முகத்துக்கு அடிக்குதுன்னு மாறி இருக்கிறேன். அது பின்பக்கத்தால அடிக்குது.
இப்போ பின்பக்கத்தில் இது ஓகே.
முன்னுக்கு இருந்தா முகம் அப்படியே தெரியுது இல்ல, அப்படியே முழுக்க வெள்ளை இதா இருக்குது.
இதில் படம் வரல. இல்லை, இதில்
வணக்கம்.
போடலையா?
இன்றைக்கு புதன்கிழமை என்றபடியா பிள்ளைகள் எல்லாரையும் லீவில் இல்லை, சனிக்கிழமை தான் வெளியில கூட்டிக் கொண்டு போக இருக்கிறார்கள். அது எனக்கு ஒரு சந்தோஷம்.
மண்டைக்கு கவித்தலைப்பு.
நான் முதலாவது இந்த பாமுகத்துக்கு நான் மிக்க மிக்க நன்றிகளையும் கடமைப்பட்டுக் கொள்கிறேன். நன்றிகளும் வாழ்த்துக்கள்.
நன்றி. இணைந்திருப்பவர்கள் ஒவ்வொருத்தராக வாங்க, ஓடி வாங்க.
வணக்கம் வாணி ராஜினி.
வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்று பிறந்த நாளை காணும் ஜெயா நடேசன் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் நகுலா சிவநாதன்.
வணக்கம்.
நன்றி ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் உங்களுக்கும்.
உங்களுக்கு அதை எழுதி
வணக்கம் ஜெயாக்கா.
வணக்கம் நவலா சிவநாதன்.
வணக்கம் வாணி. வணக்கம் இணைந்திருக்கிற அனைவருக்கும்.
வணக்கம்.
என்னுடைய தொண்டை சற்று தெளிவில்லாமல் இருப்பதனால் நான் டாக்டரிடம் செல்வதனால் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டு செல்கிறேன். நாம் மிகச் சிறப்பாக உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து, பிறந்த நாள் சிறப்பான ஒரு நாளாக இன்றைக்கு அமைய வேண்டும். அதாவது பெரியோர்களை வாழ்த்துவதில் பெருமை கொள்ள வேணும். அந்த வகையிலே உங்களுடைய இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல என்றும் ஆயுள் ஆரோக்கியம் அத்தனையிலும் சிறந்து விளங்க வேணும் என்று வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி அக்கா, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இனிதான பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நவலா சிவநாதன்.
நன்றி.
வணக்கம் வாணி மோகன் அவர்களே.
வணக்கம் வணக்கம் வாணி. மன்னிப்புடன் நகுலா அவர்களுக்கு நேற்றைய தினம் பிறந்த நாள். நாமும் அவரையும் வாழ்த்தி கொள்கின்றோம்.
நன்றி நன்றி. கடந்து விட்டது பிறந்த நாள், ஆனாலும் உங்கள் அன்புக்கு நன்றி.
<laughs> நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வணக்கம் ஜெயாக்கா.
வணக்கம் நவலா இல்லத்தவன்.
உங்களுக்கு இனிய இனிய பிறந்த ஆண்டு தின வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பவும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமாக மேன்மேலும் உடல் ஆரோக்கியத்தோட சிறப்பாக வாழ வேணும் என்று இறைவனையும் உங்கள் இயேசு பிரானையும் மாதாவையும் கேட்டுக்கொண்டு உங்களுக்கு இனிய இனிய வாழ்த்துக்களை கூறுகின்றேன்.
வந்துட்டேன்.
நகுலா அவர்களுக்கும் பிந்திய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகிறேன்.
வந்துட்டாவ வந்துட்டா மன்னிப்போட
ஓ நன்றியோ, நன்றி. போயிட்டு வாங்க சுகமாக.
போயில்லை.
வணக்கம். வணக்கம் வாணி. உங்களுக்கு எழுதி போட்டிருக்கிறேன் வாட்ஸ்அப்ல பாருங்க. நன்றி, வணக்கம்மா. வெளியிட்டேன்.
என்ன போட்டுக்கிறீங்க?
நன்றி வாணி.
நான் காலையில் நிக்க மாட்டேன், ஹாஸ்பிட்டல்ல வேற கூட்டியாண்டு போனா.
அது நான் தாமரா கடை சொல்லிட்டேன், நீங்கள் வர மாட்டீங்கண்டு.
நன்றி நன்றி, வணக்கம்மா.
சிந்தனைக்கு வர மாட்டீங்கண்டு. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி.
நன்றி, வணக்கம்.
அவன் கழிச்சு முடிய மீட்டு அடுங்க சரி.
வாணி, அது கடிதம் வந்தது.
இனிய உற்சாகமான வணக்கம் வாணிமோகன் மற்றும் ஜெயா நடேசன் அவர்களுக்கும் இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் இல்லாம இன்னும் உற்சாகத்தோடு இன்னும் எழும்பி ஓடக்கூடிய மாதிரி இன்னும் இன்னும் சிறப்பாக வாழணும்னு நாம் வாழ்த்திக் கொள்கிறோம். இந்த நல்ல நல்ல நாளிலே பாமுகத்தோடு இணைந்து எங்களோடு இணைந்து இன்னும் நீண்ட ஆயுசோடு வாழணும் என்று அன்பாய் மனதார வாழ்த்தி விடைபெறும் வாணிமோகன்.
பெரிய
நன்றி. ஜெயா நடேசன் அவர்கள் சுகந்தானே?
நான் சுகமா இருக்கிறேன், நன்றி.
நன்றி
சிவசனி உங்களுக்கு ஒரு கண்டைக்கு சரஸ்வதி பாஸ்கரன் அவர்களும் ஃபேஸ்புக்கில் எனக்கு சிறப்பான நல்வாழ்த்துக்களை கூறியிருந்தார்.
ம்.
அதாவது எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் கடமையையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி வணக்கம். பாருங்க சிங்கம் ஓடி வந்திருக்கிறார் இந்த நேரம். வணக்கம் வாங்க. எவ்வளோ ஒரு அன்பு.
அன்புள்ளம் கொண்டவர்களை என்றும் மறக்க மாட்டார்கள் தானே.
சரி சரி.
இனிய வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியை காலையில தொகுத்து வழங்கிய அன்பு சகோதரி தமிழரக்கா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அவள் ஒரு காலத்துல அவரும் ஒரு மாவீர
கேட்டிருக்கிறார் பாருங்க.
நன்றி நன்றி.
காலத்துல ஒரு படையே கூட்டிக்கிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினால் இப்ப தெரியாத தெரியாத புரியாத புரியாதுன்னு நினைப்பார் பின்தங்க.
ம்
சரி, அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அதன் பிற்பாடு ஜெயாக்கா அவர்கள் வேற வாழும்போதே வாழ்த்துறதுன்றது உண்மை. அதுக்காக தான் வந்து நான் பிறந்த நாளை தவிர்த்து என்னன்னு சொன்னால், தனியே ஒரு பெண்ணா நின்று ஒரு சிங்க பெண்ணுன்னு சொல்லலாம், புதுமை பெண்ணுன்னு சொல்லலாம். இந்த தொழில்நுட்பங்களுக்கு பூந்து எங்களுக்கே சில தொழில்நுட்பங்கள் இப்ப சின்னாக்களுக்கு அதோட நான் இந்த இவருடைய இந்த வயதுல கூட தொழில்நுட்பங்கள் கூட சேர்ந்து அந்த முயற்சி, விடாமுயற்சி எந்த இதுக்குள்ளே இல்லை, எல்லாத்துக்கும் நிற்கிற கவிதை, இலக்கியம், இந்த சகல விஷயங்களுக்கும் பொது அறிவுகள் அதுக்குள்ள நின்று நான் சில ஆச்சரியப்படுவேன், இப்படி என்னண்டு இவரால் இவ்வளவு மேலுதுன்னு சொல்லி.
ம்
இவ்வளவுக்கும் அவருடைய பிள்ளைகளும் அவருக்கு பக்கபலமா இருந்து அவருடைய சுக துக்கங்கள்ல பங்கேற்கிறார்கள் என்று எனக்கு தெரிகிறது. மேலும் அவருடைய அந்த இந்த மத நம்பிக்கை தான் அவருக்கு இன்னும் நல்ல உற்சாகங்களை கொடுக்கிறது. பாருங்க, இப்ப மருந்தை விட மதம் தான் அவருக்கு உற்சாகத்தை கொடுத்து வெளியில கொண்டு வந்திருக்கு. கடவுளை நம்பி அல்ல அந்த இதுக்குள்ளேயே ஊறி, நான் அன்றைக்கும் சொன்னேன், அந்த வேதாமத்துக்கு ஊறி இருப்பவர்களுக்கு அதான் மருந்து. நிச்சயமாக அவர் வெளியில வந்தது அவருக்கு அந்த உடப்பட்ட மூட்டு அந்த எலும்பு கூட அது தன்பாட்டில் ஒட்டும். அந்த நம்பிக்கை இருந்தால் அது தானாவே பிற ஒட்டும். அந்த இது இருக்கு. ஆனபடியால் ஜானசன் அவர்களை நீங்கள் நீடுழி வாழ வேணும், ஆரோக்கியத்தோட வாழ வேணும். நிச்சயமாக இந்த புலம்பெயர் வாழ்வுல இங்கே கன பெண்கள் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்களும் அதில் ஒரு ஆள். இங்கே இதுக்குள்ளே இருக்கிறார் நேவி சொல்லுவா அக்கா, தமிழர் அக்கா, இந்த அன்பு சகோதரிகளாக இதுகளுக்கு இணைந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் நீடுழி வாழ வேணும், உங்களுடைய படைப்புகளை படைக்க வேணும். வரலாறு நிச்சயமாக உங்களை பதிவு செய்திருக்கிறது. அது மாதிரி ஜெயநேசன் அவர்களே, உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
நீங்க முயலுங்கள், அவ்வளவு உள்ளுக்குள்ள கஷ்டங்கள் இருக்கும். நீங்க அந்த அந்த எவ்வளவு பிரச்சனை பாருங்க, எவ்வளவு இருக்கு இங்க பெண்களுக்கு.
ஆக்கள் வந்து யா.
இப்ப எங்கட எவ்வளவு கூட எடுத்தா கூட பல பிரச்சனைகள் இருக்கு. உடல் ஆரோக்கியங்கள் சரியா சீரட்டு போய் கொண்டு இருக்கு. இருந்தாலும் அதுகளையெல்லாம் தவிர்த்து வந்து இப்படி இதுகளில் ஒன்று கூடிய ஒரு குடும்பமாக இந்த கதை கேட்க அந்த அது ஒரு ஆறுதல் கிடைக்கிறது நிச்சயமாக. ஆனபடியால் ஜெயநேசன் அவர்களே, உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். இன்னும் உங்கள் பணி தொடர வேணும்.
நன்றி நன்றி. எனக்கு ஆள் வந்துட்டு இருக்கிறாங்க, மன்னிப்பை கேட்டுட்டு பக்கத்தூர் வாழ்.
சரி, நீங்கள் உங்கள் பணி தொடரணும்னு பார்த்திக்கொண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி
நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உரித்தாக இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும்.
நன்றி.
மீண்டுமாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி, அனைவருக்கும் நன்றி.
பக்கத்தூர் மண் வாசனை, பக்கத்தூர் மண் வாசனை பேசியது எனக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி, நன்றி.
எனக்கு ஆட்கள் வந்து சரி, நன்றியா.
நன்றி, வணக்கம். சாந்தினி அவர்கள் வாங்க. வணக்கம். அங்கே சாந்தினி அவர்கள் மியூட்டில் நிற்கிறார். வணக்கம். கடையில் நிற்கிறார், தெரியல.
வணக்கம் மணியக்கா, இனிய உற்சாக காலை வணக்கம்.
வணக்கம், வாங்கோ.
இணைந்திருக்கிற எல்லோருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஜியானடேசன் அம்மா அவர்களுக்கு எங்களது இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சுகபலத்துடன் விரைவில் அவ எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள அந்த இறைவனை வணங்கி வாழ்த்துக்கள் கூறுகின்றேன். நன்றி வாணியக்கா.
நன்றி, வணக்கம்.
நான் இப்பொழுது ஒரு சின்ன ஒரு பயணத்தில் இருக்கணும் வாணியக்கா.
சரி, சென்று வாருங்கள்.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி.
சரி, ஜெயானரசன் அவர்களுக்கும் அவரை பார்ப்பவர் வந்துட்டார் போல. சரி, நன்றி. இன்றைய நாளை எடுத்து வரும் ஜெயானரசன் அவர்களுக்கும் இந்த வேளை நன்றியை கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம். என்று வாழ்த்தப்பட்டவர் அன்பான உறவு ஜெயா நடேசன் அவர்கள். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் அத்தனை நிகழ்ச்சிகளையுமே இணக்கரம் கொடுத்து எடுத்து வருகின்றார். அவருக்கும் பிள்ளைகளுக்கும் நன்றியை கூறியபடி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான பாம்பு.